என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி கொலு. அந்த கொலுவோட வீடியோ தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சிறப்பு அலங்காரமாக சமயபுரம் மாரியம்மன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த அலங்காரத்தை பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவராத்திரி கொலு மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க நவராத்திரி கொலு இந்த கோயிலில். அதோட வீடியோவும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் முதல் முதல்ல நம்ம சேனலை பார்க்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரும் மனசார வேண்டிக்கிட்டு திருநீரு பூசி வரும் மனசெல்லாம் கேள்விகளே பதில் சொல்ல வாரும் அம்மா மாரியம்மா, நீயே பாளையத்தம்மா முத்தம்மா தரிசனம் தாரும் அம்மா. ஏகமாளும் நீதியம்மா சமயபுர மாரியம்மா. நாகம் போல் அசைந்து வரும் நெறிந்து வரும் பேரழகு, நாகம் போல் அசைந்து வரும் நெறிந்து வரும் பேரழகு, நாகரூபம் கொண்டவளே அழகோ பேரழகு. பொங்கி வரும் பரவசத்தில் வார்த்தை வரவில்லை அம்மா, பொங்கி வரும் பரவசத்தில் வார்த்தை வரவில்லை அம்மா. குலம் வாழ செய்பவளே குங்குமத்தை தாரும் அம்மா மாரியம்மா, முத்து மாரியம்மா, நாகமம்மா தரிசனம் தாரும் அம்மா. வேம்புரதம் ஏறி வரும் வேப்பமர காரியம்மா, ஜெகமாளும் நீதியம்மா சமயபுர மாரியம்மா. எட்டியே உதைத்தனன் ரத்த சிவப்பினில் பட்டாடை உடுத்தினன், முட்ட வரும் எருமையை எட்டியே உதைத்தனன், புத்தி திருந்திட புன்னகை பூத்தனன், பத்து திரு கையால் பாவத்தை போக்கினாள் பார்வதி தாய் இங்கு நீ உதித்தாய், பார்வதி தாய் இங்கு நீ உதித்தாய். சங்கு முழங்கிட்டு சக்கரம் சுற்றிட்டு சிங்கம் உருமிட்டு வந்தாள் துர்காதேவி வந்தாள். ஓம்காரி பூரணி நாராயணி கௌரி ஒன்பது இரவுகள் கொலுவிருந்தாள். ஓம்காரி பூரணி நாராயணி கௌரி ஒன்பது இரவுகள் கொலுவிருந்தாள். சாமுண்டீஸ்வரி சௌந்தர்ய தேவதை வந்தெங்கள் வீட்டினில் வீற்றிருந்தாய், வாழ்வு தந்தாள் எங்கள் வாசல் வந்தாய்.
சாம்பவி சந்திரமௌலீஸ்வர ரமலா உமா பார்வதி Kali Hemavathi சிவத்ரயனாம் கார்த்தியாயினி பைரவி பத்ரகாளி சாவித்ரி நவைவனா சுபகரி சாம்பிராஜ லக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி சீதலே ஜெகன்மாதா சீதலே ஜெகத்பிதாமஹ சீதலா மாரிரூபம் ஸ்ரீ பாலவாகதம்பிகாய நம. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசிமான் பவதி சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசிமான் பவதி ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி ந கர்மணான பிரதயாதனேனேகிய அமிர்தத்வமானசுகோ பரேன நாகம் விகிதம்பிகாயாம் ஸ்ரீ பாலவாகதம்பிகாய நம. வேதோக்த மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
வாணி சரஸ்வதி வாக்தேவி அம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி காஞ்சியிலே நீ காமாட்சி காசிதனில் நீ விசாலாட்சி அம்மா மாமதுராபுரி மீனாட்சி அகிலம் முழுவதும் குணதாட்சி அம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி சைதையிலே நீ கடம்பாடி மயிலையிலே நீ கற்பகமே அம்மா மாமலையிலே நீ மஞ்சமாதா செங்கனூர் வாழும் பகவதினி அம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி நெல்லையிலே நீ காந்திமதி வானத்திலே நீ பூர்ணமதி அம்மா தில்லையிலே நீ சிவகாமி திருக்கடையூரினில் அபிராமி அம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி கொல்லூரிலே நீ மூகாம்பிகை கூடல் மதுரையிலே நீ மீனாம்பிகை அம்மா திருவொற்றியூரினில் வடிவாம்பிகை திருவருள் தருவாள் உமையாம்பிகை அம்மா ஜெகஜனனி ஜெகன்மாதா வாணி சரஸ்வதி வாக்தேவி வருவாயம்மா உந்தன் அருளை பொழிந்திடு துர்க்கை அம்மா உந்தன் அருளை பொழிந்திடு பாலவசம்மா சங்கரி சங்கர தேவி மனோகரி சந்திரகலாதரி அம்பிகரூபிணியே மகிஷாசுரமர்த்தினி அம்பிகையே பரமகிருபாகரி பார்வதியே பரமேஸ்வரியே ஜெகதம்பிகையே மங்களமே தந்து எங்களை காத்திட மனமுகந்தே உடன் வருவாயே. ஐங்கரனை தேவர் முகம் கொண்டே உள்ளத்தை குமரவே குன்றுதோறும் நின்றவே வேல் வேல் வடிவேல் வேலாயுதவே. வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு.
ராஜாதிராஜாய பிரயஸ்தாயன நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மக சமேகாமாங்காமகாமாதமிஷ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாதோ உபைராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஸ்ரீ பாலவாகதம்பிகாய நமः. பஞ்சமுக தீபம் தரிசயாமி.
திருவே உருவாய் வருவாயம்மா, இருளை நீக்கிட வருவாயம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு துர்க்கை அம்மா. வருவாய் வருவாய் வருவாயம்மா. கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே. கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே. வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே, வரலட்சுமி வாராகி விசாலாட்சி நீயே. உலகாளும் மாயே காமாட்சி தாயே, உலகாளும் மாயே காமாட்சி தாயே. அம்மா.
ஒண்ணுதான்.
எவ்வளோ அமைதியாக போகுது. எல்லாரும் கிடைக்குமா வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.